திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஒரு நபியினுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். லூத் அலைஹிஸ்ஸலாம். இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் என்ற இறை தூதரை அல்லாஹ் தஆலா ஒரு சமுதாயத்திற்கு அனுப்புகிறான். அந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய ஒரு ஒழுக்கக்கேடு இருந்தது. அந்த ஒழுக்கக்கேடு என்ன? ஆண் ஆண்களை திருமணம் செய்கின்ற முறை, ஆண் ஆண்களோடு உறவு வைத்துக் கொள்ளுகின்ற நிலை, பெண் பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளுகின்ற நிலை, ஆண் பெண் திருமணம் என்ற அந்த இயல்பான குடும்ப கட்டுமானத்தை, அழகை சிதைக்கின்ற அந்த போக்கு, ஒருபால் உறவு. உலகத்தில வேறு எந்த